ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நிலையிலே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிட இளம்பர குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆடி மாதம் மகர ராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மகர ராசி நேயர்களே, ராசிநாதன் சனி இரண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருப்பது, அதே இது ராசிக்கு மூணு பன்னெண்டு கூடிய குரு ஆறாம் இடத்தில் மறைவு பெறுவது, ஐந்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருப்பது வெகு சிறப்பான யோகம். அதே இது நாலு கூடிய செவ்வாய் எட்டாம் இடத்தில் அமர்ந்து கேதோட சம்பந்தப்பட்டு இருப்பது உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம். செவ்வாய்னாலே உசுரம் சம்பந்தப்பட்ட இதுகள் பூராமே வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஏழில் சூரியன் இருப்பதும் அது ஒரு காரணம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம். தொழில்துறையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழிலில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். அதாவது சொந்த தொழில் புரிபவர்கள் பூராமே நல்ல வருமானத்தை ஏற்படுத்தும், பொருளாதார உயர்வுகளை ஏற்படுத்தும். வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல இடமாற்றங்களை ஏற்படுத்தும். வேலையில் இருப்பவர்கள் சகா ஊழியர்களுடைய அனுசரிப்பு ஒத்துழைப்பு கிடைக்கும். அது ஆண் பெண் இருவருக்குமே உண்டு. ஐடி ஃபீல்டு சாஃப்ட்வேர் லைனில் இருப்பவர்களுக்கு நல்ல மாற்றங்களை உண்டாக்கும். ஐந்தில் சுக்கிரன் இருப்பது கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். ஐந்தில் சுக்கிரன் இருப்பது பொன்பொருள் ஆடை ஆபரணங்கள் சம்மந்தப்பட்டது, டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது, மிஷினரி சம்மந்தப்பட்டது பூராமே நல்ல அமைப்புகளை கொடுக்கும். இரண்டில் ராகு இருப்பது கெமிக்கல், மெடிக்கல், கெமிக்கல் மருத்துவத்துறை சார்ந்தவர்கள் பூராமே நல்ல முன்னேற்றங்களை எதிர்காலம் சிறப்பானதாக சிறப்பானதாக அமையும். இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பது திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருவர்களுக்குமே திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். அடுத்தவங்க காசு கூட அவங்க கையில் கைக்கு வந்து விழுவுங்க. அந்தளவுக்கு அமைப்பு யோகம் உண்டுங்க இந்த மகராசி நேயர்களை. உடல் ஆரோக்கியத்திலையும் வண்டி வாகனம் போக்குவரத்துலையும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தும். அதே இது ஆறுக்குடைய புதன் ஆறில் ஆட்சி பெற்றிருப்பது அதுவும் வெகு சிறப்பானது. ஆறு ஒன்பது கூடிய தந்தை வழியில் பல நன்மைகளையும் ஏற்படுத்தும், நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தும், எதிர்காலம் சிறப்பானதாக அமையும். ஏற்கனவே திருமணம் முடிந்த தம்பதிகள் கணவன் மனைவிகள் கொஞ்சம் சற்று அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளால் பெருமை சேர்க்கும் மாதம். சுக்கிரன் ஆட்சி பெற்றிருப்பது எதிர்பாராத அதிர்ஷ்ட லாபத்தை ஏற்படுத்தும். ரியல் எஸ்டேட்டு சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களும் நல்ல முன்னேற்றங்களை உண்டாக்கும். அதே இது ஷேர் மார்க்கெட்டு, பங்கு சந்தை போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களையும் எதிர்காலம் சிறப்பானதாக அமையும். இந்த மகர ராசி நேயர்கள் வந்து ஏற்கனவே காவல்துறை, மிலிட்ரி, இராணுவம் போன்ற துறைகளில் இருப்பவர்கள் பூரா சற்று கவனமாக இருக்க வேண்டும். சகா ஊழியர்களையும் அனுசரித்து செல்ல வேண்டும். அரசு காரியங்களை எடுக்கும்போது கொஞ்சம் சற்று கவனமாக எடுக்க வேண்டும். ஏன்னா வந்து செவ்வாய் வந்து கேதோட சம்மந்தப்பட்டிருப்பதும், சூரியன் வந்து ஏழில் இருப்பதும், எட்டுக்குடையவன் ஏழில் இருப்பதும் தாமதமாக நடக்கும் அரசு காரியங்கள் பூராமே. அதனால் கொஞ்சம் அரசு காரியங்களை வந்து சற்று கவனமுடன் செயல்பட வேண்டும்.
அரசியல் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுமே சற்று கவனமாக இருக்கணும். ரெண்டில் சனி இருப்பது வாக்குச்சனி போக்க கெடுக்குன்ற மாதிரி உங்களுக்கு வந்து குரு பார்வை இருந்தாலும் கவனம் தேவை. இந்த மகர ராசி நேயர்களுக்கு சனிக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு பண்ணுவது வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளம் குமரன். நன்றி, வணக்கம்.